அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் இப்போ ஏரியில் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வந்திருக்குங்க. தண்ணி இறச்சி தான் ஏரியில் வந்து மீன் பிடிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தாமரை கொடி செடிங்க, அதாவது இந்த நிறைய இந்த கொடிங்க வந்து நிறைய இருக்குது செடிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணால் தான் வந்து நாங்கள் வந்து தண்ணி இறைக்க முடியும். தண்ணியை வந்து அப்படியே கூட இறைக்கலாம், இருந்தாலும் தண்ணி இறைக்க இறைக்க மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடியில் வந்து ஏறிடும், அதாவது அந்த செடியில் வந்து ஏறிடும். அப்போ மறுபடியும் திரும்பவும் நம்ம வந்து அந்த செடி வந்து கிளியர் பண்ண வேண்டியது இருக்கும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ செடிங்க இருக்குது. இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணால் தான் நாங்கள் வந்து எல்லா மீனுமே வந்து பிடிக்க முடியும். இந்த செடிங்க எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு நாங்கள் தண்ணி இறைக்கிறதுக்குள்ளே எங்கள் முதுகுங்கெல்லாம் வந்து விட்டு போயிடும். ஆமாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய மீன் கிடச்சிதுங்க. பெரிய மீன் நினச்சேன், ஆனால் அது பெரிய மீன் இல்லை, ரொம்ப சின்ன மீன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். என்னடா அது நம்மளுக்கு கிடைச்ச முதல் மீன் லக்கான மீனாக இருக்குன்னு பார்த்தா வெறும் வெத்தான மீனாக இருக்குதுன்னு பார்த்தோம். ஆமாங்க, இதுக்கு தான் வந்து கேட்ஃபிஷ் மீன், கேட்ஃபிஷ்ன்னு சொல்கிறேன். இது வந்து டேங்க் கிளீனர் மீன். ஆமாம், நம்ம டேங்க்கில் வந்து இந்த மீனை விட்டோம்னா அந்த டேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த பாசங்கள் எல்லாமே வந்து இந்த மீன் வந்து கிளியர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மீனுக்கு வந்து டேங்க் கிளீனர்னு பெயர் வச்சுருக்காங்க. யார் வச்சாங்கன்னு தெரியல. உங்களுக்கு இந்த மீனுக்குடைய பேர் டேங்க் கிளீனர்னு யார் வச்சாங்கன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அந்த குட்டையில் இருக்கக்கூடிய அந்த செடிங்கெல்லாம் நாங்கள் வந்து அகற்றி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க அந்த மீனுங்களாம் வந்து எங்களுக்கு தென்படுது. அங்கே பார்த்தீங்களா சில சிலன்னு அந்த தண்ணிக்குள்ளே வந்து மீன் வந்து அடிச்சிட்ருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம தண்ணி இறைக்க வேண்டியதான். எவ்வளோ தண்ணி இருக்குது, இது இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் இறைப்போமான்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் இறைக்கிறோம். அதுக்கப்புறம் நாளைக்கு தான் வந்து இன்னும் கொஞ்சம் இறைச்சிட்டு மீன் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தண்ணி இறைச்சிட்டுங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருட்டாயிடுச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த தாமரையில் வந்து இருக்குது. நாங்கள் வந்து பாதி தானே கிளியர் பண்ணோம், இன்னும் பாதி இருக்குது. அந்த பாதி வந்து நாளைக்கு கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ பாருங்களேன், அது வந்து ஒரு காவா மாதிரி நாங்கள் வாங்கி விட்டோம். எதுக்காக காவா மாதிரி வாங்கி விட்டுட்டோம்னா, இது வந்து பள்ளம், ரெண்டு சைடுமே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த சைடு வந்து வந்துடுங்க, இந்த பள்ளத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து அந்த பள்ளத்துக்கு வந்து தங்கிடும். அதனால தான் வந்து அது காவா மாதிரி நாங்கள் வாங்கி விட்டுட்டோம். நாளைக்கு தண்ணி இறைக்கும் போது கூட எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். மீனும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கலர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். இந்த மீனும் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு கிடைச்ச 2 மீனுமே பார்த்திங்கன்னா சாப்பிடாத மீன் தான். சாப்பிட்ற மீன் வந்து இன்னும் யாருக்கும் எங்களுக்கு கிடைக்கல. இந்த செடிங்கெல்லாம் வந்து நம்ம புடுங்கும்போது அதில் சின்ன சின்ன மீனுங்களாம் வந்து நிறைய இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த செடியெலாம் வந்து நான் லைட்டாக புடுங்கி உங்களுக்காக காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்களான்னா சின்ன சின்ன இந்த பக்க பொடிங்க, கலர் ஃபிஷ்ஷுங்க, அதுக்கப்புறம் அந்த அணை மீன், கெளுத்தி மீன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து தங்கிட்டுருக்கு.
இந்த செடிங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஜிலேபிங்க தான் அதிகமாக வந்து கிடச்சிருக்கு. இது பாருங்கள், இது வந்து சின்ன சின்ன ஜிலேபி. போன வாட்டி நாங்கள் பிடிக்கும்போது ஒவ்வொரு ஜிலேபியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கிலோவில் கிடச்சிதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப சின்னது. இதில் வந்து இது வந்து அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். பெரிய ஜிலேபி மீனுன்னா அதாவது அரை கிலோ ஒரு கிலோ சைஸில் இருக்கிற மீன்லாம் சின்ன சின்னதாக ஸ்லைஸ், அதாவது ஸ்லைஸ் ஸ்லைஸாக லைட்டாக அந்த மேலே வந்து சின்ன சின்ன கோடு மாதிரி போட்டு நல்லா மிளகுத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம அதை சாப்பிட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டுங்க. கடல் மீனே வந்து இந்த மீனுக்கு வந்து அடிச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ஜிலேபி மீன் வந்து வறுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காவாலாம் வாங்கி விட்டுட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஜிலேபிங்க தான் எனக்கு தந்துட்டுருக்கு. ஜிலேபியும் அதுக்கப்புறம் சொட்டை வலை வந்து ஒன்று என் கையில் மாட்டிட்டு போயிடுச்சுங்க. ஆமாம், அந்த சொட்டை வலைலாம் வந்து நாங்கள் குழம்பு வைப்போம், அதை அதிகமாக வறுக்க மாட்டோம். ஏன்னா சொட்டை வலையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சதைங்க வந்து அதிகமாக இருக்காது. அதனால் வந்து நான் வந்து அது குழம்பு வச்சுருவேன். அந்த சொட்டை வலை காட்டுறேன் பாருங்கள். இருட்டில் வந்து சரியாக தெரியாது. அதை கையில் பிடிச்சாவே, கையில் பிடிச்சி தண்ணியில் போட்டாவே ஆள் காலி ஆகிடுவார், அப்படியே மிதந்துருவார். இது பாருங்கள், இதான் சொட்டை வலை. இந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சொட்டை வலை. மிஸ் ஆகி போயிடுச்சு, திரும்ப எங்கே போச்சுன்னு தெரியல. நாளைக்கு தான் அவரை பிடிக்கணும். நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா சொட்டை வலை கையில் பிடிச்சி போட்டு மிதந்துருவார். கொக்கி எதனா கூட சாப்பிட்ரும். ரொம்ப பொழுது போச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இந்த வீடியோவில் அந்த சின்ன மீன் வந்து ஒன்று எகிரிச்சுல, அது வந்து விரல் கண்ணுங்க, சின்ன கன்று. அந்த மீன் எப்படின்னா உங்களுக்கு பிடிச்சி இந்த வீடியோவில் காட்டலான்னு இருக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. பிடிக்க முடியுமான்னு தெரியல. மற்ற மீனெலாம் ஈஸியாக பிடிச்சிடலாம். இந்த விரால் மீன் வந்து வழுக்கி வழுக்கின்னு போயிடும். இந்த விரால் மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிப் ஆகிடுங்க. பிடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆமாம், அது பாருங்கள், அதோ என் காலாண்ட ஒரு மீன் இருக்குது கையாண்ட, பிடிச்சாச்சு. இந்த மீன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து விரால் மீன். நான் தலை பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்ட முடியல. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் ஒரு வீடியோ எடுப்பேன்ல, அந்த வீடியோவும் இதில் ஆட் பண்ணி போட போகிறேன், அதில் காட்டுறேன் வாங்க. இப்போ நான் வந்து நாங்கள் நைட்டு மீன் விட்டுட்டு வந்துட்டோம்ல, இப்போ வந்து திரும்ப மறுபடியும் காலையில் வந்து அந்த மீன்லாம் வந்து பிடிக்க வந்துகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மீனும் பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோ சைஸில் வந்து இந்த விரால் மீன் வந்து மாட்டியிருக்கு. அதாவது நாங்கள் வந்து ஒரு 5 பேருக்கிட்ட இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்களும் எங்களுக்கும் மீன் கொடுங்க சொல்லிவிட்டு லேடிஸும் ஒரு 2-3 பேர் வந்து வந்துட்டாங்க. சரி ஓகே பார்க்கலாம், இருங்க வெயிட் பண்ணுங்க சொல்லியிருக்கோம். நாங்களும் மாங்க மாங்கன்னு இறைக்கிறோம். ஸ்டார்டிங்கில் ஒரு 2-3 மீன் வந்து ஒரு அரை கிலோ சைஸில் கன்று மாட்டுச்சு. சரி அந்த சந்தோஷத்தில் இறைச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மீனே சரியாக கண்ணில் தம்பலை. சரி ஓகே இருக்கிற அந்த சின்ன குட்டியில் இருக்கிற அந்த தண்ணியை வந்து இறைக்கலாம். அது வந்து முட்டி அளவுக்கு வந்து அந்த தண்ணி இருக்குங்க. விரால் வந்து ரொம்ப அடியில் மண்ணில் தான் தங்கியிருக்கும். அதை வந்து நம்ம சீக்கிரத்தில் வந்து பிடிக்க முடியாது, சீக்கிரத்துலேயும் அது வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து நம்ம வந்து எம்டி ஆகினா மட்டும்தான் நம்ம அந்த மீனை வந்து பிடிக்க முடியும் சொல்லிவிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு அந்த மீனை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ எங்களுக்கு வந்து ஒரு 6 விரால் மீன் வந்து மாட்டிருக்கு. அதாவது ஒரு ஆளுக்கு தேவையான பதத்துக்கு வந்து எங்களுக்கு மீன் வந்து மாட்டிருக்கு. நாங்களும் தண்ணி எவ்வளோதாங்க இறைக்குது, இறைச்சி அடித்து இடுப்பெல்லாம் வலிக்குது. சரி ஓகே பொறுமையாக இறைக்கலாம் சொல்லிட்டு நாங்களும் பொறுமையாக இறைச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து அந்த தாமரை செடி இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீனுங்க வந்து இருந்தது. இப்போ அந்த மீனுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட் நாங்கள் விட்டுட்டு போனதால் அந்த மீனுங்க எல்லாமே அந்த குட்டையில் வந்து வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த தண்ணி இறைச்சேன். அந்த தண்ணி இறைக்கும் போது அந்த தண்ணியிலேருந்து ஒரு சின்ன ஒரு விரால் கன்று மாட்டிருக்கு. ஆமாம், இப்போ அவர் பாருங்கள் பிடிக்கிறாரா, அவர்கிட்டயும் ஒரு மீன் ஒன்று மாட்டிருக்கு. அவர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமான ஆள். நம்மளாம் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவோம். ஏன்னா வந்து இந்த ஏரி மீனில் எதுக்காக நம்ம பயப்படுறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அணை இருக்குங்க. அணை இருக்குது, கெளுத்தி இருக்குது. கெளுத்தி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொட்டாது. நம்மளாம் கை வச்சு முள்ளில் வந்து கை வச்சோம்னா தான் நம்ம வந்து கீறிப்போம். ஆனால் அணை வந்து அப்படி இல்லைங்க. அணையும் அப்படி தான் இருந்தாலும் அணை வந்து நம்மளை கொட்டும் போது என்ன ஆகும்னா குளிர் ஜுரமே வந்துடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அணை கொட்டி குளிர் ஜுரம் வந்து ஒரு வாரம் வேலைக்கோ எங்கேயுமே போகாமல் குளிர் ஜுரத்தோடு வீட்டிலே வந்து படுத்துக்கணும்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து மீன் பிடிக்கும்போது, அதாவது ஏரி மீன் பிடிக்கும்போது கொஞ்சம் உஷாராக தான் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பிடிக்கணும். அணை இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் நம்ம வந்து பிடிக்கணும். கிட்டத்தட்ட எல்லா தண்ணியும் வந்து நாங்கள் வந்து எம்டி ஆக்கிட்டோங்க. ஆமாம், ஓரளவுக்கு வந்து எம்டி ஆக்கிட்டோம். இப்போ வந்து அது பாருங்கள், ஓகேங்க. தண்ணி எம்டி ஆன பிறகு நான் சொன்னேன்ல உங்களுக்கு, தண்ணி எம்டி ஆன பிறகு தான் மீன் இருக்கா இல்லையானே நம்மளுக்கு வந்து தெரியும்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், அங்கே வந்து ஒரு 1/2 கிலோ சைஸில் வந்து ஒரு மீன் வந்து எனக்கு தம்பிட்டுருக்கு. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே பரவலாக வந்து கீழே ஊற்றிடுறேன். அதனால் இவ்வளோ தண்ணி இறைச்சாலும் ஒரு 2 மீன் தான் இங்கே மாட்டிருக்குன்னு பார்க்காதீங்க. வெயிட் பண்ணுங்கள். கம்பல்சரி இந்த செடியெல்லாம் எடுக்கும்போது கண்டிப்பாக இன்னும் மீனுங்க வந்து நிறைய இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அந்த மீனெல்லாம் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுவேன். அதனால் என்னுடைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாங்க, நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். விரால் மீனுன்றது ஒரு ரகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிலேபின்றது ஒரு ரகம். அதுக்கப்புறம் கெளுத்தி, அதுக்கப்புறம் அணை மீன், கேட் ஃபிஷ்ஷு வந்து எல்லா ஊர்லேயுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மீன் தான் கேட் ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் சொட்டை வலை, பக்குப்பொடி, ஜிலேபி, பன்னீர் கண்டை. பன்னீர் கண்டை பார்த்தீங்கன்னா ஜிலேபி மாதிரியே இருக்கும். அப்புறம் கலர் ஃபிஷ்ஷு. இன்னொரு முக்கியமான ஒரு மீனை மறந்துட்டேன். என்னென்னா ஆறான்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு மாதிரியே இருக்கும். மூக்கு வந்து கொக்கு மாதிரி இருக்கும், கொக்கு மூக்கு மாதிரி இருக்கும். அந்த உடம்புலாம் பார்த்திங்கன்னா பாம்பு மாதிரியே இருக்கும். அதான் ஆறான்னு சொல்லுவாங்க. அந்த ஆறாலாம் வந்து வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்கள் ஊர் ஏரியில் இந்த பேர் வச்சு தான் நாங்கள் வந்து அந்த மீன்களை கூப்பிடுவோம். உங்கள் ஊர் ஏரியில் என்னென்ன மீன் ரகங்கள் இருக்குது, அதை வந்து நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து எல்லா தண்ணியுமே வந்து ஃபுல்லாகவே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருந்தது, எல்லா தண்ணியுமே வந்து நாங்கள் வந்து எம்டி ஆக்கிட்டோம். எம்டி ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ மீன் வந்து இப்போ ஒரு நாங்கள் 10-20 மீன் வந்து பிடிச்சிட்டோங்க. ஆமாம், ஃபுல்லாகவே பிடிச்சி பிடிச்சி குண்டாலாம் போட்டுன்னு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், அவர் எவ்வளோ மீன் பிடிக்கிறார் பாருங்களேன். அவர் பாட்டு அசால்ட்டாக பிடிப்பார் மீன். ஏன்னா எனக்கு தான் கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஆனைகீனை கொட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லிட்டு நான் வெளியே சும்மா அப்படியே நின்று இருக்கிறேன் பக்கெட் வச்சுக்கின்னு. சரி ஓகே, அவர் எவ்வளோ தான் மீன், நம்ம மீன் பிடிக்கிறது வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்கோம், அவர் தான் மீன் பிடிச்சி போடுவார் சொல்லிவிட்டு நம்மளும் வேடிக்கை பார்த்துன்னே இருந்தோம். அட இறங்கி நீயே மீன் பிடிடா, ஆனலாம் இல்லைன்னு சொன்னார். சரி ஓகே ஓகேப்பா நானும் கையை வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு இறங்கிட்டேன். இறங்கி கையை வச்சு பார்த்தா ஓகேடாப்பா சாமி, ஒரு மீன் ஒரு வழியாக நம்ம வந்து பிடிச்சாச்சுங்க. ஆமாம், இது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விரால் தான் இருக்குது. எதுவுமே இந்த சின்ன விரால், பக்கப்பொடி, பன்னீர் கண்டை, ஜிலேபி எந்த மீனுமே வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அரை கிலோ சைஸில் இந்த கன்று, அரை கிலோ சைஸ் கன்று தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த விரால் கன்று வந்து கிடச்சிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து ஒரு 15 கிலோ விரால் வந்து எங்களுக்கு வந்து மாட்டிச்சுங்க. போட்ட உழைப்புக்கு லாபமும் வரல, நஷ்டமும் வரல. வீட்டுக்கு தேவையான பதார்த்தத்துக்கும் வண்டி செலவுக்கு மட்டுமே வந்து எங்களுக்கு வந்து வந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடிலாம் வந்து பெரிய லாபம்லாம் வந்து எதுவும் எங்களுக்கு வரல. என்ன ஒன்று எங்களுக்கு இது வந்து ஒரு டைம் பாஸ் தான், வேறு ஒன்றையும் இவ்வளோ கஷ்டப்பட்டும் வந்து எந்த ஒரு லாபமும் வந்து எங்களுக்கு கிடைக்கல ஏரி மீனில். ஏன் ஏரி மீனில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்கல பார்த்திங்கன்னா, இது ஏரி மீனில் வந்து அதிகமாக வந்து அழியறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா கேட்ஃபிஷ்ஷுங்க. இந்த கேட்ஃபிஷ் என்ன பண்ணுமானா சின்ன சின்ன விரால் கண்ணுங்களாக வந்து சாப்பிட்ருங்க. அதனால் நமக்கு வந்து விரால்கள் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முழுக்க முழுக்க அதிகமாக வந்து கேட்ஃபிஷ் வந்து வளர்ந்துச்சுனால எல்லா ஒரு ஏரியிலுமே பார்த்திங்கன்னா இந்த விரால் கண்ணுங்களுடைய அந்த விரால் கண்ணுங்க வந்து கிடைக்கிறது வந்து ஏரியில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு முழுக்க காரணம் கேட்ஃபிஷ் தான். அந்த கேட்ஃபிஷ் எவ்வளோ அழித்தாலும் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது கேட்ஃபிஷ் அழிக்கிறதுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து ஏரியில் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ மீன் வந்து பிடிச்சியாச்சு. பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களாங்க, அதுதாங்க விரால் மீன். ஆமாங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அந்த பக்கப்பொடி சின்ன சின்ன கண்ணுங்களாம் வந்து மாட்டியிருக்கு. அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், உயிரோடு இருக்க எல்லாமே சின்ன சின்ன பக்கப்பொடி, விரால், ஆரா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் குழம்பு வச்சிருவோம். ஆமாங்க, இவ்வளோ மீன் தாங்க எங்களுக்கு மாட்டிருக்கு. அதாவது 5 பேர் பங்கு, 5 பேர் பங்குக்கு ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளோ மீன் மாட்டிருக்குங்க.